ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் வந்து உண்டாகட்டுமாக. பொதுவாக வந்துட்டு நம்ம சின்னதாக நான் கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா சார்? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். எல்லார் மனசுக்குள்ளேயும் ஏகப்பட்ட சுமைகள் இருக்குது. ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். நிறைய பேர் பெண் பிள்ளையை பெற்றுட்டோமேன்னு கவலையில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் சந்தோஷப்பட்டுக்கிறங்க. படைச்சவன் சொல்கிறாரு, படைச்சவன் அவனுடைய தூதர் வழியாக சொல்கிறாரு, யாருக்கு 2 பெண் குழந்தைகள் இருந்து அவர்களை சரியாக யார் வழி நடத்துகிறாங்களோ அந்த பெற்றோருக்கு சொர்க்கம் வந்து நிச்சயிக்கப்படுதாம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்லை. சரி. அதே போல் ஒருத்தர் கவலையோடு கேட்குறாரு, 3 குழந்தைக்கு சொன்னீங்க, 2 குழந்தைங்க தான் எனக்கு பெண் குழந்தை இருக்குன்னு கவலையோடு கேட்குறாரு. இல்லைம்மா 2 குழந்தைக்கு கூட தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பெண் குழந்தைகளை பற்றி சிறப்பு திருக்குரானில் எப்படி சொல்லப்படுதுன்னா, பெண் குழந்தை பிறந்ததென்று நற்செய்தி கூறப்பட்டால் சுப செய்தி அது. நம்ம கூட வழக்கத்தில் சொல்லுவோம், லட்சுமி மகாலட்சுமி அதெல்லாம் சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வார்த்தை அளவில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். படைச்சவள் சொல்கிறாரு, உண்மையிலேயே அது உங்களுக்கு அருள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், சமூகத்தில் என்ன பழக்கம் இருந்தது அப்படின்னு சொன்னால், பெண் பிள்ளைங்க பிறந்துருச்சுன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாம், இது வந்து சுமையாச்சே அப்படின்னு கவலைப்பட்டு உயிரோட பிதைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கு. கொண்டு போய் புதைக்கும் பொழுது எந்த விதமான இறக்க குணமும் இருக்காது அவங்களுக்கு. எந்த அளவுக்குனா, ஒரு குழியை நோண்டிட்டு குழந்தைய புதைக்கும் போது அந்த குழந்தைக்கு தெரியாது நமக்காக தோண்டப்பட்ட குழி அப்படின்ட்டு. அவர் மேலே ஏதாவது மண் ஒட்டியிருக்கும்ல, அந்த குழந்தை அதை தட்டி விடுமா, அதை தாண்டி புதைப்பாங்களாம். இவ்வளோ மோசமான ஒரு பழக்க வழக்கம் அன்றைய சமூகத்தில் மக்கள்கிட்ட இருந்திருக்கு. அப்போ தான் இறைவன் சொல்கிறாரு, பெண் குழந்தை பிறந்ததென்று நற்செய்தி கூறப்பட்டால் இவன் முகம் ஏன் ஒரு மாதிரி மாறுது, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறான் அவன், அவனுக்கே நான் தான் சோறு போடுறேங்கிறத மறந்துட்டான் அவன், அவனுக்கே நாம தான் சோறு போடுறோம், ஆனால் அவன் நினச்சிக்கிறான் என் குழந்தைக்கு சோறு போடணுமேனு கவலைப்படுறான். திசைக்குலைகள்லாம் அப்படி தான் நிறைய நடந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ அதெல்லாம் குறைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி சமூக ட்ரெண்டு மாறி இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, குடும்பத்துக்கே சோறு போடுறாங்க. எனக்கு கல்யாணம் கூட வேணாம், நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டா போதுன்னு சில பிள்ளைங்க சொல்கிறாங்க. ஆனால் அது சாத்தியம் இல்லை. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆண்களே நீங்கள் பெண்ணுக்கு கொடுங்கன்னு சொல்லுது. இப்போ வரதட்சணை வந்து பெண்கள்கிட்ட ஆண்கள் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பெண்கள் வந்து நீங்கள் ஆண்கிட்ட கேட்டு வாங்கணும்னு சொல்லுது. அதனால தான் இஸ்லாத்தில் ஒரு நடைமுறை வச்சுருப்பாங்க, மகர்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அந்த மகர்ன்றது என்ன அப்படின்னா, அந்த பெண் முடிவு செய்வாங்க, எனக்கு இவ்வளோ தொகை வேணும், எனக்கு ஒரு வீடு வேணும், எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு அவங்க முடிவு செய்வாங்க. அதை கொடுத்தாதான் திருமணமே செல்லும்.
ஆனால் இன்றைக்கும் முஸ்லீம்களில் நிறைய பேர் அதை நடைமுறையில் வச்சுருக்கிறாங்க. எப்படி மகருங்கிற அந்த சப்ஜெக்டை நடைமுறையில் வச்சுருக்கிறாங்க. எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், சிலர் இந்த இறைவனுடைய செய்தியை சரியாக உணராத சிலர் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, 1,00,000 ரூபாயை பெண்ணிட்டிருந்து வாங்கி ஒரு 5,000 ரூபாயை பெண்ணுக்கு கொடுத்துட்றாங்க. நான் கொடுத்துட்டேன்ல அப்படின்றாங்க. இது இல்லை, உண்மையிலேயே பெண்ணுக்கு தான் கொடுக்கணும், ஆண் வந்து கொடுக்கணும், பெண் வாங்கணும். இதை நம்ம சில மக்கள்கிட்ட சொன்னால் அப்படியே ஆச்சரியப்படுறாங்க, பூரிப்பாயிடுறாங்க, இப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இறை இல்லம், அதான் இப்போ இன்றைக்கி நம்ம உட்காந்துருக்கிற இந்த இறை இல்லம் இருக்க, இதையெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி இதை நடைமுறைப்படுத்தணும். இதுக்கும் இறை இல்லம் அவசியம். சரி, வெறும் ஐவேளை தொழுகை நடக்குது, அதிகப்படியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் குழந்தைய கூட்டிகிட்டு போய் அங்கே போய் உடம்பு சரியில்லைன்னா மந்திரிச்சிட்டு வந்துடுறாங்க. இது ரெண்டும் தான் அதிகமான இறை இல்லங்களில் நடக்குது. ஆனால் உண்மையிலேயே இறை இல்லம் எதுக்கு அப்படின்னு சொன்னால், எல்லா நற்காரியங்களும் அங்கே தான் நடக்கணும். எல்லா நற்காரியங்களும் இந்த மாதிரி மசூதியில் தான் நடக்கணும். சரி, ஒருத்தர் குற்றம் செய்துட்டாரு, அவருக்கும் தண்டனை அங்கே தான் கொடுக்கணும். அவருக்கும் தண்டனை அங்கே தான் கொடுக்கணும். இப்போ முஸ்லீம் நாடுகளில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அந்த வாரத்தில் செய்த குற்றம் செய்தவர்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நடு ரோட்டில் வச்சு தண்டனை கொடுப்பாங்க. கொலை குற்றம் செய்தால் அவருக்கு அதுவே தண்டனையாக கொடுக்கப்படும். இதை பொது வெளியில் வச்சு மசூதி நிர்வாகம் தான் நிறைவேற்றும். அங்கே வந்து அந்த அரசாங்கம் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு மசூதியில் வந்து பங்களிப்பு இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம், வெறும் வந்து சடங்கு ரீதியாகவே போய்கிட்டு இருக்கோம். இறை கடவுளுடைய சட்டங்கள் இறை இல்லங்களில் நிறைவேற்றப்படணும், அதுக்கு தான் இறை இல்லம். இப்போ புயலில் பாதிக்கப்பட்டுட்டாங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுட்டாங்க, அப்போ இங்கே தங்க வச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். இல்லை உண்மையிலேயே வறுமையில் இருக்காங்க, குழந்தைங்க யாரும் இல்லை அவங்களுக்கு, அவங்களாலையும் உழைக்க முடியல, அவங்கள பராமரிக்கணும். இப்படி எல்லா தரப்பு மாடல்லையும் ஒரு இறையில்லம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நன்னோக்கத்தோடு தான் இந்த இறையில்லம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதிகமான பாய்ங்களே இல்லையே இந்த இடத்துல, இவங்க ஏன் இங்கே மசூதி கட்டுறாங்க, இப்படி சில பேருக்கு மனசில் பட்டிருக்கும். அவங்களுக்கு இது ஒரு புரியணுங்கிறதுக்காக தான் தகவல் சொல்கிறோம். வெறுமனே தொழுகிறது, வீட்டில் கூட தொழுகிறதுக்கு அனுமதி இருக்குது. அது சில சூழல் காரணமாக வீட்டில் கூட தொழுகிறதுக்கு அனுமதி இருக்குது. அவங்க தொழுகையும் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஏன் இங்கே வர வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து அந்த சகோதரத்துவத்தை பேணுறதுக்காகவும், அவங்க 4 பேர் கூடி பல மக்களுக்கு நல்லது செய்கிறதற்காகவும், பல சந்தர்ப்பங்களில் மருத்துவ முகாமாகவும் இரத்த தான முகாமாகவும் இப்படி பல்வேறு தரப்பட்ட நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இறையில்லம். இது ஆல்ரெடி முன்ன வந்து அறியாமையினால் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அப்படி நிற்க வச்சுருந்தாங்க. அதாவது வர்ற குழந்தையை தூக்கிட்டு வரவங்கள கூட உள்ளே உட்கார வைக்க மாட்டாங்க, வாசலுக்கு வெளியே நிறுத்தி வச்சுருப்பாங்க.
மசூதிக்கு போயிட்டு வரவங்க என்ன பண்ணுவாங்க, ஓதிட்டு போயிடுவாங்க. இப்படி நடைமுறை வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், எல்லா மக்களும் வரலாம், எல்லாருக்கும் உள்ள அனுமதிக்கணும், எல்லாருக்கும் ஃபேன் லைட்டு போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற திட்டத்தை இப்போ ஒரு 25% மசூதிகளில் நிறைவேற்றிட்டாங்க. இன்னும் பலர் இதை புரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட பலதரப்பட்ட நன்மைகளுக்காகத்தான் இந்த இறையெல்லாம் கட்டப்பட்டதே தவிர வெறுமனே தொழுகிறதுங்கிற மாடலில் கிடையாது. அது பேர் மசூதியும் கிடையாது. மசூதி என்பது இறைவனுடைய சட்டத்திட்டங்களை, அதாவது ஏழைக்கு கொடுக்க வேண்டிய பங்களிப்பு, பணக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய அட்வைஸு. சில பணக்காரர்கள்ட்ட பணம் இருக்கும், வழிகாட்டுதல் இருக்காது. சில ஏழைகள்கிட்ட நல்ல குணம் இருக்கலாம், இல்லை வழிகாட்டுதல் இருக்கலாம், பணம் இருக்காது. இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சி வழிகாட்டக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த இறையில்லம் என்பது. ஆகவே அந்த மாதிரியான எங்களை அந்த மாதிரியான எல்லா நன்மைகளுக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நல்ல தருணத்தில் கேட்டுக்கிட்டு.